அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்வுகளை பற்றி தான் ஒவ்வொரு பதிவும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் பேச்சு முன்னே மாலை பின்னே அதை பற்றி தான் பார்ப்போம். அது ஒரு வெளியூர் கூட்டம். காமராஜர் அதில் கலந்து கொள்வதாக இருந்தது. அவரை காணவும் வரவேற்கவும் ஏராளமான மக்கள் காத்திருந்தனர். காமராஜரின் காரும் வந்து நின்றது. காமராஜரை கண்ட மாத்திரத்தில் மாலைகளுடனும் பொன்னாடைகளுடனும் மக்களும் தொண்டர்களும் முண்டியடித்து கொண்டு முன்னேறினர். அது கண்ட காமராஜர், மாலையெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று சொல்ல அங்கு கூடியிருந்த மக்களின் முகம் வாடி போனது. உடனே காமராஜர் அவர்களின் அன்பை மதிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார். மீண்டும் அங்கு கூடியிருந்த கூட்டத்தினரை பார்த்து தனது முகம் மலர்ந்தபடி, சரி, பேச்சு முன்னே மாலை பின்னே. காரணம், பொதுமக்களுக்கு நல்ல கருத்தை எடுத்து சொல்வதற்காகத்தான் கூட்டம் நடத்துகிறோம். மக்களும் வந்து பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றனர். ஆகையால் அவர்களுக்கு சொல்ல வேண்டியதை முதலில் செய்வதுதான் மரியாதை. முதலில் அந்த மரியாதையை நான் செய்து விடுகிறேன். அது முடிந்ததும் இங்கு மாலை மரியாதை சடங்குகளை வைத்து கொள்ளலாம் என்றார். பொதுமக்களும் இதற்கு இணங்க காமராஜர் நல்லபடியாக கூட்டத்தில் பேசி முடித்தார். எங்கும் கரகோஷம். பின்னர் வந்து பொதுமக்களின் மாலையை கழுத்தில் ஏற்றுக்கொண்டார். அனைவரிடமும் விடை பெற்றார். நன்றி, வணக்கம். தொடரும்.